எலக்ட்ரிக் டிரெயின் வந்த அசதி தீர பெருமூச்சு விட்டு நிலையத்தில் நின்றது. கும்பலிலிருந்து உதிர்ந்தான் சேகர். கும்பல் காரணமாய் உடல் வியர்வையில் நசநசத்தது. கைக்குட்டையால் முகத்தை ஒற்றிக் கொண்டு கசங்கிய சட்டையை இழுத்து விட்டுக் கொண்டான். ஒரு டீ சூடாய் குடித்தால் நன்றாக இருக்குமென தோன்றியது. மணி பார்த்தான். ஐயோ, இன்னும் ஐந்தே நிமிடத்தில் அலுவலகத்தில் இருக்க வேண்டும். டீயாவது மற்றொன்றாவது. அலுவலகத்தில் பதினோரு மணிக்கு டீ என்ற பெயரில் சூடாய் வரும் கலர் தண்ணீரே போதும் என்று வேகமாய் அலுவலகம் நோக்கி நடந்தான். அலுவலகம் ரயில் நிலையத்திலிருந்து நாலு தெரு தள்ளிதான் இருந்தது. வழக்கமான ரயில் நிலையம் வழக்கமான நடைதான் என்றாலும் இன்று ஏனோ சேகருக்கு மனம் சலித்தது. போதாக்குறைக்கு இவன் அலுவலகத்தை நெருங்கும்போது இவன் கீழே வேலை செய்யும் ஆறுமுகமும் ஜம்மென்று மொபட்டில் வந்து இறங்கினான். இவனை பார்த்தவுடன் சிரித்தபடி குட்மார்னிங் சார் என்றான். வண்டியை பூட்டிவிட்டு புத்துணர்வோடு உள்ளே நுழைந்த ஆறுமுகத்தை லேசான பொறாமையோடு பார்த்தார் சேகர். அவன் சிரிப்பில் சற்றே கேலி இருந்ததோ என்று கூட தோன்றியது. இவன் கெட்ட கேடு வண்டி வைத்திருக்கிறான். தன்னால் வாங்க முடியவில்லையே. இந்த முறையாவது எப்படியாவது அம்மாவை சம்மதிக்க வைத்து தவணை முறையில் ஒரு வண்டி வாங்கிவிட வேண்டும். முடியுமா? அம்மா சம்மதிப்பாளா? ஆறாயிரம் சம்பளம் வாங்கும் தனக்கு இந்த இதை கூட கேட்கும் உரிமை கிடையாதா? ஆனால் அம்மா என்ன வேண்டுமென்றேவா பிடிவாதம் பிடித்து மறுக்கப் போகிறாள்? பெருமூச்சுதான் விட முடிந்தது அவனால். அப்பா இல்லாத குடும்பம். வீட்டு நிர்வாகம் எப்போதுமே அம்மா சுசீலாதான். அப்பா இருந்தவரை வாயை கட்டி வயித்த கட்டி அம்மா எப்படியோ ஒரு வீட்டை கட்டிவிட்டா. அவர் போன பிறகு மூணு குழந்தைங்க வளர்க்க அந்த வீடு வாடகை பணம் தான் அவளுக்கு பெருசும் உதவுச்சு. சேகர் பிளஸ் டூ படிக்கும்போது அம்மா ஆயிரம் கனவு கண்டா. சேகர், நீதானப்பா மூத்த பிள்ளை. உன் தங்கைகள் ரெண்டு பேரு. வாழ்க்கை சுமையும் உன் தோள்ல தான் விழுந்திருக்கு. நல்லா படி, நல்ல மார்க் வாங்கு. டாக்டர் இன்ஜினியர்னு வேணுமானாலும் படி. அவன் கடகடவென சிரித்தான். அம்மா, அந்த படிப்புக்கெல்லாம் என்ன செலவாகும் தெரியுமா உனக்கு? நல்ல மார்க் வாங்கினா மெரிட்ல சீட் கிடைக்கும் கண்ணா. மேல் செலவுக்கு என் நகை, ஊர்ல இருக்கிற கொஞ்சம் நிலம் எல்லாத்தையும் விற்று பணம் புரட்டிக்கலாம். நீ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சா உன் தங்கைகள் கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்காதா என்ன? தாயின் கண்களில் ஏராளமான கனவுகளை அவன் கண்டான். தன் தோளில் அழுந்தும் பொறுப்பு என்ற பாரம் பயத்தை கொடுத்தது. வயதுக்கே உரிய நட்பு வட்டமும் உல்லாசமும் வேறு கவனத்தை திருப்பியது. பொறுப்பு நினைவுக்கு வர வர மனதில் பயம் வேற அதிகரித்தது.
பயம் அதிகரிக்க அதிகரிக்க சிந்தனை மாற்றம் வேற தேடியது. நண்பர்களுடன் கேளிக்கை உல்லாசம் என்று பொழுது போக்க போக்குவது பயத்தையே குறைப்பதாய் மாயம் செய்தது. பலன்? பயம் குறைந்ததோ இல்லையோ, மார்க்கு தான் குறைந்தது. அம்மா குழஞ்சு போயிட்டா. காமர்ஸ் எடுத்திருந்தா பிகாம் சேர்ந்து ஒரு பேங்க் வேலைக்காவது முயற்சி செஞ்சிருக்கலாம். இப்போ டொனேஷன் கொடுத்து வெயிட்டிங் லிஸ்டில் காத்திருந்து கடைசியில் பிஎஸ்சி பட்டாணியில் தான் சேர்ந்தான். இந்த பாட்னியில் சேர்ந்து படித்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் வேலை இல்லாமல் சுற்றினான். கடைசியில் தனியார் நிறுவனத்தில் ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் சேர்ந்துருக்கான். லூக்கஸ் அஸ்பரா, சொலேனேசி, ஹெர்பீரியம் என்றெல்லாம் படித்ததற்கு துளியும் சம்பந்தமில்லாமல் பெரிய பெரிய லெட்ஜர்களில் தொலைந்து போனான். தத்தி கொத்தி ஏழு வருடங்கள் ஆறாயிரம் சம்பள உயர்வு, பிரித்தம் போக நாலாயிரத்தி ஐநூறு. வீட்டில் நாலு ஜீவன், தாராளமாய் உண்ண உடுக்க இவன் பணம் இருந்தது. ஆனால் இரண்டு தங்கைகளின் படிப்பு, கல்யாணம் என்றெல்லாம் இருக்கிறதே, சும்மா சொல்லக்கூடாது. சேகரின் தங்கைகள் படிப்பில் படு சுட்டியாய் இருந்தார்கள். பெரிய தங்க உஷா பிளஸ் டூவில் தொண்ணூற்றெட்டு சதவீத மதிப்பெண் பெற்றார். கல்லூரிகள் அவளை வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்தன. எம்சிஏ முடித்துவிட்டு இன்று ஒரு நிறுவனத்தின் அதிகாரியாய் முப்பதாயிரம் சம்பாதித்து கொண்டிருக்கிறாள். இவனை விட நாலு வயது சிறியவள். சின்ன தங்கை ஆஷா டாக்டருக்கு படித்து கொண்டிருக்கிறாள். மெரிட்ல சீட்டு கிடைச்சாலும் ஊர்ல இருந்து நிலத்தை விற்று அம்மா மேல் செலவை சமாதி சமாளித்து விட்டாள். அமெரிக்கா போய் மேல் படிப்பு படிக்க படிக்க இப்போதே கடினமாய் உழைக்கின்றாள் இந்த ஆஷா. தங்கைகள் தலையெடுக்க எடுக்க சேகரால் தலை நிமிர முடியாமல் போனது. ஆரம்பத்தில் அவன் மட்டும் ஆண்மகனாய் சம்பாதித்ததை வீட்டில் பெருமையாய் நீட்டினான். அப்போது உஷாவும் மாணவிதான். ஒரு பாட புத்தகம் வேண்டுமென்றாலும் அம்மா அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லேண்டி என்பாளாம். சேகரும் அவங்க எது கேட்டாலும் வாங்கி கொடேன்மா, என்ன என்னம்மா கேட்குறேன்னு சொல்லுவானாம். ஆசைகள் ஆயிரம் இருந்தாலும் ஆடம்பரத்தை அறியாத மனம் ஆர்ப்பரிக்காமல் அடக்கி இருந்த காலம் அது. எளிமையான வீடு, சின்ன சின்ன சம்பாத்தியம், அன்பால பிணைக்கப்பட்ட உள்ளம் நிறைவா இருந்துச்சு. உஷாவுக்கு வேலை கிடைச்ச போதுதான் சேகருக்கு மனசுல முதல் அடி விழுந்துச்சு. அப்போது அவன் மூவாயிரம் வாங்கி கொண்டிருந்தான். அந்த சனிக்கிழமை அவன் மனதுல இன்னும் ஆழமாய் பதிந்திருந்ததே. நேர்முக தேர்வுக்கு அவள் போயிருந்தா. அன்று அவன் நல்ல தலைவலி என்று அலுவலகம் போகாமல் படுத்திருந்தான். அம்மா நல்ல மிளகு ரசமும் பருப்பு துவையலுமா சமைச்சு அவனை சாப்பிட அழைத்து கொண்டிருந்தாள். கை கழுவி சாப்பிட சாதத்தை பிசைந்த பொழுதுதான் புயலாய் உஷா உள்ளே வேகமா நுழைஞ்சா. மகிழ்ச்சியும் துள்ளமும் ஆரவாரமும் அப்படியே வந்து அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு சுத்தினா. அண்ணனை அருகே தொப்பென்று அமர்ந்து கொண்டு மூச்சு வாங்கினான். அம்மா அம்மா அண்ணா எனக்கு வேலை கிடைச்சாச்சு. சந்தோஷத்துல சேருக்கு புரை ஏறியது. அவன் தலையை தட்டி தண்ணீரை நீட்டியவள் ஆவலாய் கேட்டாள், சம்பளம் எடுத்த எடுப்புல எவ்வளவு சொல்லு பாப்போம்?
எம் எம்சிஏ படிப்பு மனதில் கணக்கு போட்டவன் என்ன அஞ்சாயிரம் இருக்குமா? ம் எடுத்தெடுப்புல பதினஞ்சாயிரம் ப்ளஸ் கார் வந்து என்னை கூட்டி போய்விடும். தேவைப்பட்டா கம்பெனியே எனக்கு வீடும் கொடுக்கும். இந்த முறை எடுத்த கவலம் உள்ளே இறங்கவே இல்லை அவனுக்கு. அதுல இருந்து வீட்டில் மடமட மடமடன்னு மாற்றம். ஒரு டேபிள் ஃபேனு வாங்க வேண்டுமென்றாலே ரெண்டு மாதங்களை யோசித்து மளிகை காய்கறிகளை குறைச்சி அந்த பணத்தை சேர்த்து ஒரு கடைக்கு நாலு கடை ஏறி வாங்கிய நிலை ஏதோ மாயாஜாலம் போல மாறிடுச்சு. ரெண்டே மாதம் four portable black and white T V colour டிவியாய் இருபத்தைந்து இன்ச்சில் சிரித்தது. Fridge, washing machine, grinder, A C என்று அதுவரை கனவாயிருந்த வீட்டில் நிறைவாய் வந்திறங்கின. நைட்டு பழசா போச்ச போச்சுன்னா நைட்டி பழசா போயிடுச்சுன்னா இந்த மாதம் ஒன்றே ஒன்று வாங்கிட்டா இவனை சுற்றி அடி போட்ட தங்க ஆஷா குட்டி கூட உனக்கு சிரமம் வேணாம்னா உஷா கிட்ட கேட்டு இந்த தடவை இந்த நைட்டி எல்லாம் வாங்கிட்டேன். ரெண்டு சுடிதாரும் நான் கேட்காமலே எடுத்து கொடுத்தா. ஒரு சுடிதார் விலை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐம்பது என்று குதூகலித்தா. உனக்கும் ரெண்டு ஷர்ட் எடுத்தேன்னா வே when Sussanne Peter England. நீயும் எனக்கு இன்னைக்கு உசத்தியா போட்டிருக்கே. அன்பான அனுசரியான வார்த்தைகள் தான். ஆனால் அவனை அவை குத்தி ரணப்படுத்தின. குழந்தைகள் பாவம் அனுபவிக்கட்டும் என்று அம்மா முதல் நான்கு மாதம் விட்டு பிடித்தார். பின் லகானை இழுத்து விட்டார். அம்மா இதுவரை தான் எண்ணி எண்ணி நீ செலவு செஞ்சு சிரமப்பட வேண்டியிருந்தது. இனி என்னம்மா, நல்லா தாராளமாய் நாலு லிட்டர் பால் வாங்கு, கிலோ கிலோவா அரிசி பருப்பு வாங்கு, கிலோவா காய் பழம்னு வாங்கு. அம்மா கையை நிறுத்து என்று போல் கட்டினான். இங்கே பாரு உஷா, இதே சம்பத்தியத்தை உன் அண்ணன் கொண்டு வந்து என் கையில கொடுத்து இப்படி சொன்னா நான் சந்தோஷமா செலவு செய்யலாம். ஆனா உன் சம்பாத்தியத்துல அது சரி வராதும்மா. ஏம்மா நீ பொண்ணுமா, இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போறவ, உன் தங்கையும் அப்படித்தான். உங்க சம்பாத்தியம் எங்களுக்கு நிலையானது இல்லை இல்லம்மா. இப்ப பாலும் பாதாமுமா சாப்பிட்டு உங்க கல்யாணத்துக்கு பிறகு திரும்ப பழையதுக்கு மனசு மாறணும்னா அது கஷ்டம் இல்லையா? மேலும் உங்க கல்யாண செலவுக்கு பணம் வேண்டாவா? உங்க அண்ணன் சம்பாத்தியத்துல வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியாயிடும். கல்யாணத்துக்கு நாலு நகை நட்டுன்னு சேர்க்க வேணாவா? அம்மா மிக யதார்த்தமாய் பேசியது மிக அதிகமாக அவனை பாதிச்சது. உண்மை கட் சுட்டாலும் தாங்கித்தானே ஆக வேண்டும். அம்மா அப்படியே உஷாவின பணத்துல கல்லு கல்லா நகை செய்தா. அவன் மனக்கல்லா கனத்து போனது. ஆனா அவன் பணத்துல தான் வீடை நிர்வகித்தா.
தனக்கு கேட்ராக்ட் ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலை வந்தபோது மகனிடம்தான் வந்து கேட்டாள் அம்மா. சேகரால் உடனே சரி என்று சொல்ல முடியவில்லை. கொஞ்சம் பொறுமா, லோன் அப்ளை பண்றேன்னு. உஷா காதில் எப்படியோ விஷயம் எட்டி, ஏம்மா உன் ஆபரேஷனுக்கு கூட நான் பணம் கொடுக்க கூடாதுன்னு எப்படி என்னம்மா உனக்கு வைராக்கியம்? அண்ணனை பார்த்து பத்து மாசம் சுமந்து பெத்த மாதிரி தானே என்னையும் கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து பெத்த. காலம் மாறுதுமா, பெண்களுக்கும் சொத்துல உரிமை உண்டனம்மா, சில கடமைகளும் உண்டு இல்லையாம்மா? மறுநாளே லேசர் ஆபரேஷன் குறித்து நல்லபடி முடித்து ஒரே மாதத்தில் அம்மாவை தேற்றி விட்டாள் உஷா. இயலாமையில் குன்றி போனான் சேகர். அம்மா பேச்சையும் மீறி வீட்டையும் புதுப்பித்து விட்டார். இதோ ரெண்டு செகண்ட் ஹேண்டாய் வாங்கக்கூட யோசித்து கொண்டு ச்சே என்னடா வாழ்க்கை என்ற சலிப்பு இன்று அவனுக்கு ரொம்பவே பிடித்து பாதித்திருந்தது. அதே ஆயாசத்துடன் அட்டண்டன்ஸ்ல கையெழுத்திட்ட போதுதான் அகஸ்தமாய் தேதியை கவனித்தான். அட எப்படிடா மறந்தேன், சுதாவின் பிறந்த நாள் ஆயிற்றே, மாலை கோயிலில் காத்திருப்பாளே. ஏதோ பிளா பிளாட்டிங் பேப்பர்ல யாரோ ஒற்றி எடுத்தது போல அவன் ஆயாசமெல்லாம் நிமிஷத்துல மறைஞ்சு ஒரு புத்துணர்வு உடல் முழுவதும் சில்லென்று ஏறிற்று. மணி எப்போது ஆறாகும்னு பார்த்துக்கிட்டே துவங்கிக்கிட்டு இருந்தான் சேகர். மதியம் லஞ்ச் அவர்ல அம்மா சுட் கட்டி கொடுத்த தேங்காய் சாதத்தை சாப்பிடும்போதுதான் சுதாவின் பிறந்த நாளுக்கு பரிசொன்று வாங்கலை என்ற நினைவு வந்தது. அவசரமா சாப்பிட்டு டப்பாவை மூடியவன் பா பர்ஸை திறந்து பார்த்தா பர்ஸு மாத கடைசியடா என்று வெறும் வாயை காட்டி சிரிச்சிச்சு. மீண்டும் மனதில் ஆயாசம். காதலிக்கு நூறு ரூபாயில் கூட பரிசு வாங்க முடியாம இது என்னடா வாழ்க்கை. அடுத்த டேபிள் ரவியிடம் போய் கடனாய் நூறு ரூபாய் வாங்கி பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி கொண்டான். லெட்ஜரை பிரித்து வச்சுக்கிட்டான். கவனம் அதில் பதியாம அடம் பிடிச்சிச்சு. சுதாவின் அழகு முகம் குண்டு குண்டு எண்களை மறைத்து கொண்டு ஓவியமாய் புத்தகத்தில் விரிந்தது. இதே அலுவலகத்துல தாண்டா முத முதலா அவளை சந்திச்சான். சுதாவின் பக்கத்து வீட்டு சரசுவின் கணவன் இங்கேதான் வேலை பார்த்தான். அவனின் திடீர் மரணத்துக்கு பின் செட்டில்மெண்ட் விஷயமாய்த்தான் வந்த சரசுவோட துணை வந்தாள் சுதா. ரெண்டு பெண்களும் விழித்து கொண்டு பயத்தோடு சேகர சோகத்தோடு நின்று கொண்டிருக்க சேகர் தான் வழியே போய் உதவினான். அவன் இந்த செயலே அவளுக்கு அவன் மேல் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது. பண விஷயமாய் சரசு வந்த ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தை அதிகரித்தது. நட்பாய் மலர்ந்தது, காதலாய் விரிந்தது. சரசு வீட்டிற்கு அலுவலக சார்பாய் பணம் செட்டில் செய்ய போனவர் போது சுதா இருந்தார். தன் வீட்டை அடையாளம் காட்டினாள். அவன் வீட்டின் அருகே உள்ள கோயிலே இவர்களின் சந்திப்பு இடமாக மாறியது. சுதா ஒன்றும் வசதியான வீட்டைச் சேர்ந்தவள் இல்லை. இவனுடைய ஆறாயிரம் சம்பளமே அவளை மிரள வைத்தது. உங்க அம்மா என்ன மருமகளா ஏத்துப்பாங்களா? மிரண்ட பார்வைக்கு கேட்ட அவளையே உற்று பார்த்தான். நிறைய சினிமா பாப்பியா? ஏன் செம்ம டைலாக் அடிக்கிற? ச்சு, நான் என் வாழ்க்கை பத்தின பயத்தோட கேட்குறேன். நீங்க என்னடான்னா என்ன நம்புறியா இல்லையா? இல்லாமலா இப்படி ஒருத்தருக்கு தெரியாம கோயிலில் வந்து உட்கார்ந்துருக்கேன். இன்னொரு டைலாக்கா? ப்ளீஸ் என் கேள்விக்கு சரியான ஒரு பதிலை சொல்லுங்களேன். இங்கே பாரு சுதா, நானும் ஒரு மிடில் கிளாஸ் தான். ஆனால் அனாவசியமாக பயப்பட வேண்டாம். சரியா? என்ன என் ரெண்டு தங்கைகள் கல்யாணத்துக்கு பிறகு தான் என் கல்யாணத்தை பற்றி பேச முடியும். அதுவரை எனக்காக நீ காத்திருக்கணும். என் அக்கா கல்யாணத்துக்கு பிறகு தான் என் கல்யாணமும். என் அப்பா ஒரு வீட்டு புரோக்கர். உங்களுக்கு தான் தெரியுமே. அவர் சம்பாதித்த வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியாக இருக்குது. என் அக்கா கல்யாணம் முடிஞ்சு என் கல்யாணம் நடந்தால் அதெல்லாம் இப்போதைக்கு சாத்தியமே இல்லை. அதனால் காலம் பூரா உங்களுக்காக நான் காத்திருக்க தயார். இந்த ஒரு வார்த்தை போதும் சுதா. ஆனால் எங்கள் அப்பாவால் ரொம்ப ரொம்ப சுமாராக தான் கல்யாணம் பண்ணி தர முடியும். சீர் சனத்தியெல்லாம் எதுவும் முடியாது. நான் ஏதாவது கேட்டான் கேட்டேன்னா என்ன சுதா? நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் அம்மா, எங்கள் அம்மாவும் ரெண்டு பெண்ணை பெற்றவங்க தான். எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் மூணு பேரும் சந்தோஷம்தான் முக்கியம். என் ஆசைக்கு குறுக்கே அவங்க நிற்கவே மாட்டாங்க தெரியுமா? போதுமா? அவ நிம்மதியாக சிரிச்சா. ஒரு சின்ன புன்னகை கீற்றே அவள் முகத்தில் பார்க்க எத்தனை எத்தனை வாக்குறுதிகள். இன்று ஒரு சின்ன பரிசு பொருளை அவளிடம் நீட்டினால் அவள் முகத்தில் எத்தனை மகிழ்ச்சி பூக்கும். இந்த சின்ன சிரிப்பிற்காக உலகையே கொடுக்கலாமே. ஆனால் கையிலோ வெறும் நூறு ரூபாய், அதுவும் கடன் வாங்கி நூறு ரூபாய். சு சரி, நூறு ரூபாய்க்கு என்ன வாங்குது? சென்ட், மேக்கப் ஸ்கிட் ஹூம் எல்லாம் அவளுக்கு உதவாதே. அவளுக்கு இதெல்லாம் பயன்படாதே. பேசாமல் இன்னொரு நூறு ரூபாயை கடன் வாங்கி ஒரு சாதா புடவை வாங்கி கொடுத்தால் என்ன? அவன் சிந்தனையை அக்கௌண்டன்ட் ரவியின் குரல் கலைத்தது. சேகர் போன்பா, யாராயிருக்கும்? சுதா ரூபாய் செலவழித்து போனெல்லாம் செய்ய மாட்டாளே. ஒருவேளை பிறந்த நாள் என்பது பேசுகிறாளோ? ஹலோ சேகர் here. அம்மா பேசுறேன்டா சேகர். சொல்லுங்கம்மா. என்னத்த சொல்கிறது, கையை ஓடலை கால் ஓடலை. என்னம்மா? ஏன் யாருக்கு என்ன? பாரு அப்போ நல்ல விஷயந்தான். சொல்கிற விஷயத்த ஒழுங்காக சொல்லுமா. நல்லா உஷாவா ஒரு நல்ல இடத்துலேருந்து பெண் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கான். யார் திடீர்னு எப்படி வராங்க? பையன் டெல்லியில் ஐபிஎஸ் ஆஃபீஸர். என் தோழி ஒருத்தி டெல்லியில் இருக்காளே, ப்ரா பிரமிளான்னு. சொல்லுமா சொல்லு, தெரியும். அவ மூலமாக நம்ம உஷாவை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க. சென்னைக்கு ஒரு கல்யாண விஷயமா வந்திருக்காங்க. நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க. இன்னைக்கு சாயந்தரமாக வரலாம்னு கேட்டாங்க. நான் சரின்னு சொல்லிட்டேன். இப்போ தான் உஷாவுக்கு ஃபோன் போட்டு பேசினேன். பெர்மிஷன் போட்டுட்டு வரேன்னு சொன்னா. நீ வந்துடு. ஒரு நிமிஷம் சுதாவின் முகம் இவன் மனக்கண்ணில் பளிச்சிட்டது. தான் வாங்கி கொடுத்த புடவையை பெற்றுக்கொண்டு மலரப்போகும் அவள் பூமுகம் பற்றி கற்பனை நிஜத்தில் நடக்கப் போவதில்லை. ஏமாற்றம் சூழ்ந்து. என்னடா பேச்சே காணோம்? சரி வரேன். வரும்போது ஒரு கிலோ திருநெல்வேலி அல்வா, மைசூர்பாக்கு அரை கிலோ, நல்ல ரஸ்தாளி பழம் ரெண்டு டசனு, ஆறு ஆப்பிள், நெய், ரீஃபைண்ட் ஆயிலு எல்லாம் வாங்கிட்டு வந்துடு. என்ன பஜ்ஜியும் கேசரியும் வீட்டில் பண்ணுறேன்.
ஆ பூ மறந்துடாத. ஒரு மீட்டர் அரக்கு கலர் ரவிக்கை துணி வாங்கு. அப்புறம் முந்திரி திராட்சை. அவனுக்கு எரிச்சலா இருந்துச்சு. இதெல்லாம் உஷாவுக்கு சில்லற விஷயங்கள். அம்மா சொன்னதற்கு மேலாக வாங்க முடியும் அவனால் அவளால். ஆனால் அம்மா அவளிடம் சொல்ல மாட்டாள். பையன்தான் செலவு செய்யணும், கடன் பட்டாவது எழுதப்படாத சட்டங்கள். ச்ச. ரவியிடம் மேலும் நானூறு ரூபாய் கடன் வாங்கி கொண்டு கிளம்பினான் சேகர். என்னங்க இப்படி ஆயிடுச்சு கதை? ராகுல் பெயருக்கு ஏற்றாற் போல இந்தி நடிகர் ஜாடையில நல்ல சிவப்பா உயரமா இருந்தான். உஷா எளிமையா அலங்கரிச்சு கொண்டிருந்தாள். பெண்மையின் நாணம் இருந்தாலும் அதை மீறி படிப்பின் கம்பீரம் வெளிப்பட்டது. ராகுலின் படிப்பும் பதவியும் சம்பாத்தியமும் அவனுக்கு தனி கலை தனி கலையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பதை ஆதங்கத்தோடு பார்த்து குறித்து கொண்டான் சேகர். பையனின் பெற்றோரும் மாமாவும் உடன் வந்திருந்தார்கள். படிப்பும் பண்பும் மிளிர பேசினார்கள். பெண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உஷா எங்க ராகுலோட தனியா ஏதாவது பேசணுமா ராகுலின் அம்மா கேட்க உஷா தயங்க சேகர் சட்டென்று போ உஷா, உன் ரூமுக்கு ராகுலை கூட்டிட்டு போய் உன் புக்கு கலெக்ஷன்லாம் காட்டுன்னு சொன்னான். அவங்க இருவரும் உள்ளே சென்றார். ராகுலின் அம்மா பர்வதம் மெல்ல சிரித்தார். கடவுள் அருளால உஷாவை என் சின்ன மருமகளா வரணும் என்றார். சேகரின் அம்மா சுசீலாவை பார்த்து சுசீலாவிற்கு உச்சி குளிர்ந்து விட்டது. பையனுக்கும் பெண்ணுக்கும் பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். ராகுல் மருமகனா வர நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா உங்க எதிர்பார்ப்புக்கு எங்களால செய்ய முடியுமா? என்ன பெரிய எதிர்பார்ப்பு? உங்க பொண்ணுக்கு நீங்க செய்ய போறீங்க. எங்களுக்கு வரதட்சணை பேச்சே பிடிக்காது. பையனே போலீஸ் ஆஃபீஸர் தானே. என் பெரிய மகனை மருமக அறுபது பவன் நகை வைரத்தோடு போட்டு வந்தா. அந்த அளவுக்கு இல்லாட்டி அதுக்கு ஓரளவு சமமாக போட்டுத்தானே உங்கள் மகளுக்கு கௌரவமாக இருக்கும். அதை போல் எங்கள் உறவு நட்பு வட்டம் ரொம்ப ரொம்ப பெரிய இடம். எல்லாம் காரில் வருவாங்க. ஸோ பெரிய கல்யாண மண்டபம் பார்த்து ஏற்பாடு பண்ணிடுங்க. சமையல் குத்தங்குறை இல்லாமல் செஞ்சிடுங்க. அவ்வளவுதான். சேகருக்கு பகீர்னு மடமட மடமட மனதில் கணக்கு போட்டால் ஐம்பது அறுபது பவன் என்றால் குறைஞ்சது ரெண்டரை லட்சம். வைரத்தோடு ஒரு அரை லட்சம். பெரிய மண்டபம்னா ரெண்டு நாட்கள் நாற்பதாயிரம், நாற்பது ஐம்பதாயிரம். சாப்பாடு செலவு ஒரு லட்சம். துணிமணி புடவை போக வர செலவு, வீடியோ, நாணயம், மியூசிக் டாக்டர், பத்திரிக்கை ஐந்து குறைந்தது ஐந்து லட்சம். அவனுக்கு தலை சுத்துது. தன்னிலை அம்மாவுக்கு தெரியும். இந்த வரனை மறுத்து விடுவாள் என்று அவன் எதிர்பார்ப்படாம வாயெல்லாம் பல்லா தலையாட்டி கொண்டிருந்தாள்.